ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து KR நகருக்கு போகிற வழியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒத்திக்கி தராங்க. கிழக்க பார்த்த வீடு. வீட்டோட அமைப்பு வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சோட இருக்குது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து KR நகருக்கு போகிற வழியில் இந்த வீடு இருக்குது. குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லா வசதியுமே இருக்குது. ஸோ ஒத்திக்கு இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 3,50,000 சொல்கிறாங்க. இது போக முல்லை நகர்லையும் ஒத்திக்கு வீடு இருக்குது. அந்த வீடு பார்த்தீங்கன்னா மினி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே அமைஞ்சிருக்கு. அந்த வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சோட இருக்குது. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதி இருக்குது. அண்ட் குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. இந்த வீடு ஒத்திக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 2,50,000 சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.